அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஆபே கௌசரனுடைய தடாகம் யாருக்கு கிடைக்குகின்றதோ அவரே சுவனவாசி என்கின்ற ஹதீஸினுடைய அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆபே கௌசர் அப்படிங்கிறது மறுமை நாளில் அல்லாஹு தாலாவினுடைய கேள்வி கணக்குகள் முடிந்த பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களால் நபி அவங்க ஒரு கோப்பை வைத்திருப்பாங்க. அந்த கோப்பையிலிருந்து ஆபே கௌசர் என்கின்ற அந்த ஹவுதிலிருந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை மொண்டு சுவனவாசிகளுக்கு கொடுப்பார்கள். அதை சுவனவாசிகள் குடிப்பாங்க. சுவனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை குடித்தவர்கள் தான் ஜன்னத்துக்கு போவார்கள். இதை குடிக்காதவர்கள் ஜன்னத்துக்கு போக முடியாது. ஜன்னத்துக்கு போகிறவங்க இதை குடிச்சிட்டு தான் போக முடியும். அப்போ ரசூலுல்லாஹினுடைய கரங்களால் குடிக்கப்படக்கூடிய இந்த ஆபே கௌசர் என்பது 3 நபர்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தண்ணீரை புகட்ட மாட்டார்கள் என்று ஹதீஸில் வருது. கன்சுல் உம்மால் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரதத்தில் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அதில் முதலாவது நபர் யார் என்று சொன்னால், அடுத்த வீட்டு பெண்களை தகாத பார்வையோடு பார்ப்பவர், அதே போன்று கண்ணியமில்லாமல் அவர்களுடன் நடந்து கொள்ளக்கூடியவர். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒருவர் அடுத்த பெண்ணை மதிப்பாரோ, அடுத்தவரை பார்க்கக்கூடிய பெண்ணை கண்ணிய பார்வையோடு பார்ப்பாரோ, அவர்களிடம் ஏதாவது தகராறு என்றாலும் கூட நல்ல பேச்சுகளை பேசி அவர்களுடைய மனம் கோணாத அளவுக்கு ஒரு பெண்ணிடம் சீரான முறையில் நடந்து கொள்வாரோ, அல்லாஹ் தஆலா பாருங்க அவர்களுடைய வீட்டு பெண்களின் கண்ணியத்தை பாதுகாக்குகின்றான் என்று சொன்னார்கள். நீங்கள் அடுத்த பெண்ணை தாயை மதித்தால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய தாய்க்கு கண்ணியத்தை தருகிறான். அடுத்த வீட்டு பெண் பிள்ளைகளை மதித்தால் அல்லாஹ் தாலா உங்களுடைய வீட்டு பெண்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை தருகிறான். நீங்கள் அடுத்த பெண்ணை அழகான முறையில் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டால், சலாமத்தான முறையில் அவர்களுடன் நல்ல வார்த்தைகளை பேசி அவர்களுடன் நடந்து கொண்டால் அல்லாஹ் தாலா உங்களுடைய வீட்டு பெண்களுக்கு கண்ணியத்தை தருகிறான் என்று பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹினுடைய கரங்களால் ஆபே கௌசரின் என்கின்ற அந்த தடாகத்திலிருந்து தண்ணீரை குடிக்காத மனிதர்கள் யார் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் பெற்றோர்மார்களை நோவினை செய்தாரோ. இன்னைக்கு எத்தனை பேர் பெற்றோர்மார்களை நோவினை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். வார்த்தைகளால், செயல்பாடுகளால், சொல்லால், நம்மளுடைய காரியங்களால், நம்மளுடைய பிரச்சனைகளை முன்வைக்கிற விஷயத்தில் எத்தனை சமயங்களில் பெற்றோர்களுடைய உள்ளத்தை நாம் காயப்படுத்திடுறோம். அப்படியே காயப்படுத்தி விட்டாலும் உடனே அவர்களுடன் முஹப்பத்தாக இணைந்து மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய காயப்பட்ட உள்ளத்தை நாம் உடனே சரி செய்து விட்டோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான். இல்லை என்று சொன்னால் அந்த வலியோடு அவர்கள் இருக்கிற காலமெல்லாம் நமக்கு பிரச்சனை தான் சகோதரர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களால் ஆபே கௌசர் என்கின்ற அந்த புனிதமான நீரை அருந்த வேண்டும், ஜன்னத்திற்கு போக வேண்டும், சுவனவாசிகளாக ஆக வேண்டும் என்றால் பெற்றோர்மார்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை, அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அன்பை, பாசத்தை நாம் முழுசாக செலுத்த வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுவதை போல வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இஹ்சானா, இஹ்சான் என்றதுக்கு தஃசீர்ல எழுதுறாங்க. என்ன மாதிரி இஹ்சானுகள் பல வகையில் எழுதுறாங்க. அதுல ஒன்று என்னன்னு சொன்னா, சிறிய வயதில் நாம் இருக்கிற பொழுது, குழந்தையாக நாம் இருக்கிற பொழுது அவர்கள் எப்படி நம்மின் மீது பாசத்தையும் அன்பையும் செலுத்தி நம்மை வளர்த்தார்களோ, அழகாக ஒரு உருது கவிஞர் அழகாக சொல்லி காட்டுவார். வயதான தன்னுடைய தகப்பனார் கண்ணு சரியா அவருக்கு தெரியல, ஏதோ வீட்டுக்கு மேலே ஏதோ கருப்பாக உட்காண்டிருக்கிறது அப்படின்றத மட்டும்தான் அவருக்கு தெரியுது. அதை பார்த்துட்டு அந்த வயசானவர் கண்ணு சரியா தெரியல, அது உருதுல அழகாக அவர் கேட்டாராம், ஓ கியா ஹே அப்படின்னாராம். அவங்க தந்தை கேட்குறாரு, தந்தைக்கு சரியாக கண்ணு தெரியாது, பார்வை சரியாக தெரியாது. அவர் என்ன கேட்குறார், அது என்ன அப்படின்னு கேட்குறார் பையன்கிட்ட. பையன் வேகமாக ஆஃபீஸுக்கு கிளம்புறாரு, வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஓ கியா ஹே அப்படின்னு கேட்குறார். அது என்னப்பா ஏதோ கருப்பாக உட்காந்துருக்கு, என்னன்னு தெரியலையே எனக்கு, அது என்ன அப்படின்னு கேட்குறார். இப்போ பையன் அதை பார்த்துட்டு ஓ கவ்வாக அப்படின்னான். அது காக்காவாக இருக்கிறது, அந்த காக்கா உட்காந்துருக்குப்பா அப்படின்னு சொன்னாராம். மறுபடியும் கொஞ்ச நேரம் பொறுத்து மறதியும் இருக்கும் போல இருக்கு அவருக்கு. மறுபடியும் கொஞ்ச நேரம் பொறுத்து மேலே பார்த்துட்டு ஓ கியா ஹே அப்படின்னாராம். அப்போது மீண்டும் பையன் பார்த்துட்டு அது காக்கா தான்ப்பா அங்கே உட்காண்ட்ருக்கு அப்படின்னாராம். மூணாவது வாட்டியும் கேட்குற பொழுது கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை அவசரமாக இருக்கிற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற பொழுது கோபம் வர்றது மனுஷனுடைய இயல்பு. அது மாதிரி தந்தை கேட்ட இந்த கேள்விக்கு பையனுக்கு கோபம் வந்துடுச்சு. அவர் சொன்னார், என்னப்பா எப்போ பாரு அது என்ன இது என்னன்னு கேட்குறீங்க, டாக்டர்கிட்ட போங்கன்னா கூட ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் சரியாக எடுத்துக்க மாட்டீங்க, என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்ன உடனே அந்த தந்தை கண்ணில் தண்ணீர் விட்டார், அழுது விட்டார் அவர். அந்த தந்தை அழுது விட்டார். சொன்னார், மகனே, இதே போல நீ சின்ன வயதாக இருக்கிற பொழுது ஏதோ ஒன்று பறவை ஒன்று உட்கார்ந்திருந்தது, அதை பார்த்து நீ அடிக்கடி கேட்ப, அப்பா ஓ கியா ஹே அபு ஏ கியா ஹே அப்படின்னு, அது என்ன அது என்ன என்று சொல்லி நீ பல தடவை கேட்டு இருக்கிறாய். நான் பல தடவை நீ கேட்ட பொழுதும், கிட்டத்தட்ட 20-30 தடவை கேட்பாய், பல தடவை நீ கேட்கின்ற பொழுதும் அது அந்த பறவை அது அந்த பறவை என்று நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன், ஒரு தடவை கூட நான் முகம் சுழித்ததில்லை என்று சொல்லி முடிப்பார் அந்த கவிஞர்.
அப்போ சிறு வயதில் நாம் பெற்றோர்களுக்கு பல சிரமங்களை நாம் கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் பொறுத்து அவர்கள் நம்மோடு அழகிய முறையில் நடந்து கொண்டார்கள். அதுபோல வளர்ந்த பிறகு வயோதிகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டுங்கள் என்று குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. சகோதரர்களே, அப்படிப்பட்ட பெற்றோர்களை சரியாக கவனிக்காமல் அவர்களுக்கு சிரமத்தை கொடுத்து, ஒரே ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவேன், என்னன்னு சொன்னால், இது மாதிரி புள்ள எனக்கு பிறந்தே இருக்கக்கூடாதே அப்படின்னு பெற்றோர்கள் நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் வாழ்க்கை மிகப்பெரிய சாபம். சகோதரர்களை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டால் ஆபே கௌசர் என்கின்ற ரசூலுல்லாவினுடைய தடாகம் உங்களுக்கு தயாராக இருக்கிறது. இல்லை என்றால் அந்த தடாகத்தில் நமக்கு இடம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க. மூன்றாவது விஷயமாக ஹதீசுகளில் வரும், ஒருவர் நம்மிடம் மன்னிப்பு கேட்டு வந்தால் நாம் அவரை மன்னித்து விட வேண்டும். மன்னிக்காம கொஞ்சம் பிகு பண்ணன்னு வைங்களேன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைக்கு சுன்னத்துக்கு மாறு செய்ததாக நாம் ஆகிறோம். பெரிய பெரிய கொடுங்கோலர்களை எல்லாம், தன்னுடைய உறவுகளை கொன்றவர்களெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சிருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டு எப்பொழுது மனிதன் வருகிறானோ அப்போ எல்லா பாவத்தை உணர்ந்து இனி நாம் அதை திருத்திக்கணும்னு வர்ற பொழுது, அதனால்தான் அறிஞர்கள் அழகாக சொல்லுவார்கள், பாவத்தை வெறு, பாவியை வெறுக்காதே என்று சொல்வார்கள். அவர் செஞ்ச குற்றத்தை தான் நாம் வெறுக்கணுமே தவிர அந்த பாவியே அப்படியே ஒதுக்கிடக்கூடாது. அதனால் யாராவது நம்மிடம் மன்னிப்பு கேட்டு வந்தால் அது உங்களுடைய சகோதரர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நம்மளுடைய மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்கள் செய்த தவறை உணர்ந்து வருகிற பொழுது நாம் அதை மன்னித்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்மின் மீது சந்தோஷப்படுகிறான். எந்த அளவுக்கு சில கிதாபுகளை எழுதுறாங்கன்னு சொன்னால், நம்மகிட்ட இருந்து ஏதாவது ஒரு சின்ன பொருளை ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டாரு, காணாமல் போச்சு, இங்கே தான் விட்டுட்டு போனோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அது காணாமல் போயிடுச்சு, அதை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த செருப்புகள் காணாமல் போகும் பள்ளிவாசல்களில், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான சபைகளில் போகிற போது செருப்பு பார்த்தீங்கன்னா யாராவது மாற்றி போட்டு போயிடுவாங்க. அறிஞர்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும்னு இல்லை, ஆனால் சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அப்படி யாராவது மாற்றி போட்டுட்டு போயிட்டாலுமே நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கங்க, யாரெல்லாம் அப்படி மாற்றி போட்டுட்டு போனார்ல நான் அவரை மன்னிச்சிட்டேன், அதை அவருக்கு ஹலாலாக ஆக்கிரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்படி நினைப்பதை கொண்டு அல்லாஹ் நமக்கு என்ன தரான்னா, அவர் அந்த செருப்பை அணிந்திருக்கிற காலமெல்லாம் அல்லது அந்த பொருளை அவர் பயன்படுத்துகின்ற காலமெல்லாம் அல்லாஹ் நமக்கு சவாபை தந்து கொண்டே இருக்கிறான். சகோதரர்களே, அப்போ மூன்று நபர்கள், ஒன்று அடுத்த பெண்ணுடன் நல்ல கண்ணியமான முறையில் நடந்து கொள்பவருக்கு ரசூலுல்லாவினுடைய கரத்தில் ஆபே கௌசர் உண்டு. இரண்டாவது, தன்னுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர். மூன்றாவது, யாராவது மன்னிப்பு கேட்டு வந்தால் அவரை மன்னிக்கக்கூடியவர்களை ரசூலுல்லாவினுடைய கரங்களால் அவர்களுக்கு ஆபே கௌசர் என்கின்ற தடாகத்தில் நீர் புகட்டப்படும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியமான நிலையை எனக்கும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக மூமின்களுக்கும் ரசூலுல்லாவினுடைய முழு முஹப்பத்தை அல்லாஹ் நசீபாக ஆக்குவானாக. ரசூலுல்லாவினுடைய ஷஃபாஅத்தை அல்லாஹ் நசீபாக ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.